S N B property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம். ஒரு ஏக்கர் இருபத்தி ஒரு சென்ட் சொத்து ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. நானூற்றி எழுபத்தஞ்சு அடி ரோடு பேஸ் வருது உங்களுக்கு. ப்ராப்பர்ட்டியோட மேற்கு பக்கமும் ரோடு பேஸு, ப்ராப்பர்ட்டியோட வடக்கு பக்கமும் ரோடு பேஸு, ரெண்டு பக்கமும் ரோடு பேஸுங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. செம்மண் இப்போ தான் ஓட்டி போட்டிருக்காங்க. ப்ராப்பர்ட்டி பொறுத்தவரைக்கும் சுத்தக்கரை சொத்துங்க. சைனிங் அத்தாரிட்டி ஒரே ஆள். லென்த் ரோடு பேஸ் டோட்டலாக வந்து நானூற்றி எழுபத்தஞ்சு அடி ஒரு ரோடு பேஸுங்க. பார்த்துட்ருக்கீங்க. தேசிய நெடுஞ்சாலைலேருந்து கரெக்டாக உங்களுக்கு ரொம்ப பக்கம், அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம் ப்ராப்பர்ட்டிக்கு. நடந்து போயிட்டுருக்குறோம், ரோட்லேயே நடந்து போயிட்டுருக்கோம். எப்பயுமே ஒரு நானூற்றி எழுபத்தஞ்சு அடி ரோடு பேஸுங்கிறது ஏதாவது ஒரு சொத்தில் தான் வரும். ஒரு சில சொத்துக்களில் இந்த இடம் அபரிதமாக வந்திருக்குதுங்க. ரீசேல் பண்ணுறது நல்லாயிருக்கும் இந்த சொத்து. எஸ்என்பி நிறுவன வாடிக்கையாளர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் தினசரி நாங்கள் தாரோடு சொத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சொத்து வேணுங்கிறீங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.